எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருவடி சரணம், திருவடி சரணம். குருவாழ்க, குருவே துணை. ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் குருமார்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகள், ராசி பலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதம் 21/1/2025 செவ்வாய்க்கிழமை, உத்தராயணம், குரோதி வருடம் தை மாதம் 8ஆம் நாள். இன்று மதியம் 2:43 பிறகு தேய்பிறை அஷ்டமி, சுவாதி நட்சத்திரம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. இன்றைய ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி 12:43 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி திதி தொடங்குகிறது. இன்றைய யோகம் திருதி யோகம். இன்றைய கரணம் 12:48 வரை பவகரணம், அதன் பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் சுவாதி, சந்திராசிரம நட்சத்திரம் உத்திரட்டாதி. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், தனுசில் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய நாள் ஒரு விசேஷ அமைப்பை பார்க்கலாம். தேய்பிறை அஷ்டமி, செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய் ஏற்கனவே கடனை அடைப்பதற்கு உகந்த நாள்.
புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கும் ஒரு நல்ல நாள். செவ்வாயை ஒதுக்கவே தேவையில்லை. 12:30 முதல் 1:30 நீங்கள் எந்த ஒரு செயலை, நற்செயலை, செயல்னா தீய செயல் செய்யக்கூடாது, நற்செயலை செய்யும் பொழுது ஒரு புதிய பொருள் வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த நேரத்துல வாங்கிட்டு போனீங்கன்னா பல்கி பெருகும். புரியுதா? திரும்ப திரும்ப நடக்கும். ஒரு பணம் அந்த நேரத்துல உண்டியில பணம் போடுறோம்னா அந்த பணம் மறுபடியும் போட சொல்லும். சில பேர் கடன் அடையும், கடன் அடையும்னா கடனை எப்படி அடையும்? வருமானம் வரணும்ல. இந்த வருமானத்தை வர வைக்கணும்னா அந்த நேரத்தை கரெக்டா பயன்படுத்திக்கணும். அதுவும் இன்னைக்கு மாலை அஷ்டமி. பெரும் கடன் உள்ள மக்கள், பிறவி கடனும் சேர்த்து பெரிய கடன் தான் நமக்கு இப்போதைக்கு இந்த கலியுகத்தில் வாழறதுக்கு பொருளாதார கடன், பொருளாதாரம் தான் கடனா திகழுது. பைரவர் வழிபாடு மேற்கொள்ளலாம். அஷ்டமியில போய் பூசணி தீபம் ஏற்றும் பொழுது மிகுந்த சிறப்பாக, அதுவும் இன்னைக்கு இந்த சுவாதி நட்சத்திரம், தேய்பிரை அஷ்டமி இதெல்லாம் சேர்ந்து வர்றது வந்து ஒரு பெரிய பாக்கியமான ஒரு நாள் தான். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, மாலையில லட்சுமி நரசிம்மர் வழிபாடும் அவருக்குண்டான அர்ச்சனை நைவேத்தியங்கள் பானகம் கொடுக்கும் பொழுது இன்னும் அபரிதமான வாழ்க்கையை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஃபர்ஸ்ட் விஷயம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களோட சில குணங்கள், அதிகமான ஒரு ஆனஸ்டபிள், இப்படிதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த தன்மையோடய வாழ்வாங்க. ஒரு துச்சமா பார்த்துருவாங்க, ஹைலைட்டா எதுவும் தூக்கி பார்க்க மாட்டேன், போ இவ்வளவுதானேன்றுவாங்க. அது மாதிரி சக உதிரன், சகோதரன் மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க. அதிகபட்சமான பாசம் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் வந்து சகோதரன் மேல பாசமா வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இவர்கள் எவ்வளவு பெரிய வீடை மகிழ்ச்சியுடன் கட்டினாலும் ஏதேனும் அன்பினிஷிங், அதாவது ஒரு ஃபினிஷ் பண்ணாத ஒரு விஷயமா தெரியும். ஏதாவது ஒரு அறையோ அல்லது ஒரு செயலோ முடிக்க முடியாம இருப்பாங்க. சொல்லுவாங்க, வீடெல்லாம் கட்டியாச்சு, ஆனா இன்னும் ஒரு ரூம் கூட பூசாம இருக்குன்னு. இவங்களை அதிகபட்சமா ரெட் கலரும் மெரூன் கலரும் வீட்டுக்கு பயன்படுத்தி இருப்பாங்க. அதுபோல விபத்துகள் நடக்கும், ஆனால் நல்வாய்ப்பாக இவர்களுக்கு எதுவும் நடக்காது. அதிகபட்சம் உச்சபட்சமா போனா மட்டும்தான். செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க இந்த மாதிரி ஒரு பாச பிணைப்பிலேயே வாழ்வாங்க, பாசத்தோடு நடந்துக்குவாங்க. அந்த செவ்வாயின்ற நல்ல நாள்ல வந்து இந்த குரோதி வருடத்துல இந்த அஷ்டமி, சுவாதி நட்சத்திரம் இதெல்லாம் சேரும்போது அந்த நாளை நம்ம பயன்படுத்தணும் போது நம்ம வெற்றி அடைவோமா மாட்டோமா? அப்போ இந்த நாளை கண்டிப்பாக வெற்றி அடைய வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள நல்ல நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. இந்த நாளை சரிவர சகோதர உறவுகளில் பயன்படுத்தி வெற்றி அடைந்து ஒரு பாராட்டு மழையில் நனையக்கூடிய ஒரு நாள். சகோதர சகோதரி, தாய், தனையன், வேலை செய்யும் இடம் அல்லது வியாபாரஸ்தலம், இது போன்ற இடங்களில் இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு பாராட்டு குவிந்த வண்ணம் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, தற்போதைக்கு உங்கள் வாக்கில் கவனமாக இருந்தால் எதையும் சாதித்து விடலாம். குரு மாறுகின்ற வரையில் உங்களுடைய முயற்சிகளை சரிவர செய்து வந்தாலே போதுமானது. குரு மாறும்பொழுது அனைத்தும் உங்களுக்கு மாறிவிடும். ஏன்னா சிந்தனை, எதை செய்யணும் எதை பண்ணக்கூடாது, பெரிய சிந்தனையில் இருப்பீங்க. அந்த சிந்தனையை தற்பொழுது சிந்தனையாக நிறுத்தாமல் செயலில் கொண்டு வாருங்கள், வெற்றியடையலாம். மேன்மை மிக்க மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஆர்வம் இருக்கிற நாள். ஆர்வம் எதை நோக்கி இருக்கும்? அதாவது வீடு, வாகனம், வேலை, படிப்பு, மனைவி, குழந்தைகள், உற்றார் உறவினர், மாமன் வகை உறவுகள், இது போல உறவின் அமைப்புகள்ல இன்னைக்கு ரொம்ப ஒரு ஆர்வம் காட்டுவீங்க. அவங்க கூட நட்பா பழகணும், பேசணுன்ற விஷயத்துல பிளான் பண்ணுவீங்க. அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சரிவர நடக்கின்ற ஒரு அற்புதமான நாள். நீங்க மட்டும் கொஞ்சம் கிளியரா இருந்தீங்கன்னா போதும், இன்னைய நாள் உங்களுக்கு ஆர்வத்தை அள்ளி வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கின்றது. கடகராசி அன்பர்களே, கடகம் இந்த செவ்வாயோட தன்மையோடவும் நிறைய விஷயங்களை இழந்து நிற்கிறாங்க. கடகராசி அன்பர்கள் நிறைய விஷயங்களை இழந்து நிற்கிறாங்க. நன்மைகள் பெருமளவில் நடக்காமல் இருக்கின்றது. நன்மை பெருமளவு நடக்கணும் இல்லையா? நடந்தாதானே பரிசு கிடைக்கும். பரிசு மட்டும் எப்படி கிடைக்கும்? புரியுதுங்களா? முயற்சி தடைபட்டிருக்கிறது. 12ஆம் இடம் விரயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அந்த அதாவது செவ்வாய் பெயர்ச்சி நாளைக்கு அநேகமா வக்கரத்துக்கு மாறிடுவார், மேலே போயிடுவார். 12ஆம் இடத்துக்கு செவ்வாய் போயிடுவார். போகும்போது கொஞ்சம் அப்படி மூச்சு விட்டு ரிலாக்ஸ் ஆகலாம். ஆகும்பொழுது உங்களுக்கு ஒரு பெரிய பரிசு கிடைக்கின்ற அமைப்பு இன்றைய நாளில் இருக்கின்றது.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மம் தன்னால முடியாதது எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா எல்லாமே என்னாலதான் முடியும், மற்றவங்களால முடியாதுன்னு நினைக்கிறது கெட்ட விஷயம். இது வித்தியாசம் இவ்வளவுதான். நீங்க என்ன நினைக்கிறீங்க, எல்லா வேலையும் செஞ்சிடுறீங்க, அதுக்கான வார்த்தை பிரயோகமும் செய்றீங்க, திட்டமும் செய்றீங்க. மற்றவங்களை திட்டுறதுனால என்ன நடக்குது? அவங்க உங்ககிட்ட இருந்து விலகி போற அமைப்பு உருவாகுது. புரியுதுங்களா? நன்மை இல்லை. நன்மை வேண்டும் என்றால் சினம் தவிர்த்து வெற்றியடைய பார்க்க வேண்டும். புரியுதுங்களா? உங்களால எல்லாமே முடியும், உங்களுக்கு தெரியாதவங்களும் இருக்க மாட்டாங்க. ஆனா இப்போதைக்கு குழந்தைகள் விஷயத்தில், கணவன் மனைவி விஷயத்தில் கவனமுடன் இருப்பது ரொம்ப நன்மை தரும். கன்னிராசி அன்பர்களே, அதாவது ஒரு விஷயத்த முடியல அப்படிங்கிறத விடவும் பொறுமையா இருக்கிறது ரொம்ப பெஸ்ட். கேது இருக்கின்ற வரையில் அந்த பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி ராசிநாதன் உபஸ்தான வீட்டில் தான் இருக்கிறார். அதனால கெடுதல் இல்லை, நன்மை தான் நடக்குது. ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்குது. 100க்கு 100 இல்லை, ஆனால் 100க்கு 90 இருக்கு. 90 போதுமே. அதனால கோவப்படாம அமைதியா இருங்க, எல்லாமே சிறப்பாக நடக்கின்ற ஒரு நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, அதாவது சந்திரன் ராசிக்குள்ளேயே இருக்கிறார். ராசிக்குள்ளே இருந்த அமைப்புல நிறைய மாற்றங்கள் நடக்க காத்திருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நாள். கனவில் நினைத்தது, நினைவில் நினைத்தது, ஒரு ஆடம்பர பொருள் நம்மை தேடி வரும். ஏன் ஆடம்பர பொருள் தேடுதுன்னா, ஒரு செலவு வரணும் இப்போதைக்கு. அந்த செலவு ஒரு மகிழ்ச்சிகரமான பெண், ஒரு மனைவிக்கு விரும்பியதை வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோட மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் திகழ்கின்றது. விருச்சக ராசி அன்பர்களே, அதாவது நிறைய விஷயங்கள்ல பொறுமை நிதானம் கடைபிடிச்சு வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உங்ககிட்ட இருக்கு. அதை பயன்படுத்தினா போதும். பயன்படுத்துகிறது எப்படி அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு செய்தி வருகிறது, அந்த செய்தி உண்மையா பொய்யா, இதை செய்யலாமா வேணாமா, நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு தான் அதை செய்யணும். புரியுதுங்களா? காலம் கடந்து விட்டது, வயதாகி விட்டது என்று ஒதுங்க நினைத்தாலோ அல்லது செய்ய மறுத்தாலோ சரியாக இருக்காது. புரியுதுங்களா? விருச்சகத்தை பொறுத்தவரையிலும் எப்போதுமே அந்த சுறுசுறுப்பு இருந்துகிட்டு தான் இருக்கும். மற்றவங்க சொல்ல அறிவுரை சொல்றதெல்லாம் இந்த மற்றவங்க விஷயத்துல போய் அறிவுரை சொல்லி நீங்க மாட்டிக்கூடாது. இந்த நாள்ல கவனமா இருக்க வேண்டும்.
தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு உங்களுடைய 7ஆம் இடத்துக்குரிய கிரகம் ராசிக்குள்ளேயே இருக்கு. அது உங்களுக்கு 10ஆம் இடத்துக்குரிய அதிபதியும் அவரே. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். உங்களுக்கு தேவையான தனம், பொருளாதாரங்கள் இன்று வருவதற்கு காத்திருக்கின்றது. பயனடையுங்கள். மகர ராசி அன்பர்களே, உங்களோட வாய்ப்புகள் அத்தனையும் உங்ககிட்ட வந்துடும். எல்லா வாய்ப்பும் வரும். விட்டு சென்ற வாய்ப்பு, தேடி சென்ற வாய்ப்பு, இது எல்லாமே உங்ககிட்ட வந்து நிற்கும். பழசு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருந்தாங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருந்தாங்க அப்படிங்கிறவங்கன்னா திரும்ப இப்போ உங்ககிட்ட பேசக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு சில வருவாய்கள் காத்திருக்கின்றது. தெய்வம் முக்கியமாக உங்களிடத்தில் வந்து பரிபூர்ண கடாட்சத்துடன் வாழும். இன்றைய நாள் உங்களுக்கு சுகம் பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. கும்பராசி அன்பர்களே, இந்த கும்பம் எப்பொழுதுமே போட்டி, பந்தயம் இது போல அமைப்புகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தான். நீங்க என்ன பண்ணுவீங்க, முயல் மாதிரி வேகமா ஓடி போயிட்டு ஆமா லேட்டா வரும்னு சொல்லி ஓரமா உட்காந்துக்குவீங்க. அது மாதிரி இல்லாம ஒரே சீரான வேகத்தில் நடந்து இன்றைய நாளில் நடக்கின்ற போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். தாய் வழி உறவுகள் உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடையும். நீங்கள் மாட்டிக்கொண்ட பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அடுத்து வருகின்ற காலங்கள் பொற்காலமாக இருப்பதால் அதை பயனடையுங்கள், பயன்படுத்தி. மீன ராசி அன்பர்களே, ராசியில் இருக்கின்ற ராகுவால் இல்லாத பிரச்சனையோ இல்லாத ஒரு விஷயத்தையோ மனதில் நினைத்து கொண்டு இருப்பீர்கள். அதை கைவிடுத்து கண்ணுக்கு நேராக நடக்கின்றவைகளை மட்டும் நினைத்து கொண்டிருந்தால் போதும். அது உங்களுக்கு வெற்றி வாய்ப்பையும் புகழையும் தேடித்தரும். நீங்கள் செல்கின்ற அமைப்பு, செயல்படுத்துகின்ற விதம் அத்தனையும் உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு பேரும் புகழும் வாங்கி தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் ஒரு சந்தோஷம், கணவன் வழியில் ஒரு சந்தோஷம் கிடைக்க காத்திருக்கின்றது. உங்களிடந்து சென்று பணம், நகை, சொத்துக்கள் அத்தனையும் உங்களிடம் திரும்ப வருவதற்கான காலம் கனிந்து காத்திருக்கிறது. கவனமுடன் வார்த்தைகளை கையாண்டு வெற்றி அடையுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.